ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு யார்கிட்ட வந்திருக்கோம்? நம்ம ஜார்ஜ் அண்ணன் தான். ஜார்ஜ் அண்ணன்ட்ட டெய்லியுமே வெரைட்டி வெரைட்டியான மீன் இருக்கும். இன்றைக்கி நம்ம ஜார்ஜ் அண்ணன்ட்ட என்ன மீன் இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். பாருங்கள், சுண்ணாம்பு வாழை. சரியா ஃப்ரெண்ட்ஸ், சுண்ணாம்பு வாழை இருக்குது. அதுக்கப்புறமா பாருங்கள், இது என்ன மீன் சொன்னீங்கன்னா?
ஊடகம்.
ஊடகம்.
குதிப்பு இருக்குல்ல, அது மாதிரி.
குதிப்பில் இது ஒரு வகை ஊடகம்னு சொல்லுவாங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறமா பாருங்கள், நவர மீன். நவர மீன் இருக்குது. அதுக்கப்புறமா கண்ணங்கொழிசாலை, கொழிசாலை மீன். அதுக்கப்புறமா பாருங்கள், கோவாஞ்சி இருக்குது, பண்ணா மீன் இருக்குது. அதுக்கப்புறமா பாருங்கள், கோவாஞ்சியில் இது சின்ன கோவாஞ்சி. இது வெலை மீனில் இது இன்னொரு டைப். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறமா அயில குட்டி இது. கனவா மீன் பாருங்கள், கனவா மீன் இருக்குது. பாறை மீன் இருக்குது. கிளாத்தி மீன் பாருங்கள், கிளாத்தி மீன் இருக்குது. அயில மீனில் பெரிய அயில இது. அதுக்கப்புறமா நெத்திலி மீன் இருக்குது. துப்பு வாழை இருக்குது. குதிப்பு மீன் பாருங்கள், குதிப்பு மீன் இருக்குது. ஒரிஜினல் நெய் மீன் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரிஜினல் நெய் மீனும் இருக்குது. நவர மீன் பாருங்கள், நவர மீனில் பெரிய நவரை. சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
ஒரிஜினல் பண்ணா மீன் இது.
பார்த்தீங்களா? பண்ணா மீன், முட்டின்னு சொல்லுவாங்க. இது என்ன மீனா?
இது அது காலா கண்ணன்.
என்ன மீன்?
குத்தா காலா கண்ணன்.
காலா கண்ணா. அதுக்கப்புறம் குத்தா மீன். பார்த்தீங்களா? இன்றைக்கி நம்ம ஜார்ஜ் அண்ணன்ட்ட பாருங்கள், வெரைட்டி வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? வெரைட்டி வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. வேன் உள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.